தடை செய், தடை செய். பாமாயில் இறக்குமதியை தடை செய். தடை செய், தடை செய். தடை செய், தடை செய். பாமாயில் இறக்குமதியை தடை செய். விநியோகம் செய், விநியோகம் செய். விநியோகம் செய், விநியோகம் செய். ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெயை விநியோகம் செய்.
போராட்டம், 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 விவசாயிகளின் போராட்டம்.
நான் சட்டசபையிலேயே பேசியிருக்கேன். உலகத்திலேயே கேள்வி கேட்பாடு இல்லாத மனுஷன் யாருன்னா விவசாயி தான். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு ஷூ பேட்டா கம்பெனிக்காரன் தயார் பண்ணி விற்றா கூட 300 ரூபா 99 பைசா அப்படின்னு போட்டு வியாபாரம் செய்யலாம். எந்த பொருளை எந்த தொழிற்சாலை உற்பத்தி பண்ணாலும் அது கட்டுப்படியான விலை வச்சு அதுக்கு மேலே ஒரு லாபம் வச்சு வியாபாரம் செய்கிறது அந்த தொழிற்சாலையினுடைய அதிபர்களுடைய கடமை. சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி. காருக்கு இந்த விலைன்னு இருக்குது, டயருக்கு இந்த விலைன்னு இருக்குது. விலை நிர்ணயம் பண்ணாமல் ஏற்ற இறக்கங்களோட போராடி தொடர்ந்து ஓய்வில்லாமல் உழைத்து எந்த ஆபத்தையும் எதிர்நோக்கி தன்னுடைய கடமையை நிப்பாட்டாமல் செய்து கொண்டிருப்பது. கொரோனா காலமானாலும் சந்தைக்கு காய்கறி கொண்டு போய் விற்றாகணும். ஏன் ஜெகன்? கொரோனா காலமாக இருந்தாலும் சந்தைக்கு வெண்டைக்காய் போயாகணும், கத்திரிக்காய் போயாகணும், வெள்ளரிக்காய் போயாகணும், தக்காளி போயாகணும். விளைச்சல் பொருளை வீட்டில் வச்சுக்க முடியாத பாருங்க. லாபமோ நட்டமோ கேட்குற விலைக்காவது கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி ஒரு துரதிருஷ்டம் யாருக்குன்னா விவசாயிகளுக்கு மட்டும்தான். மற்ற பொருள்கள்லாம் உற்பத்தி பண்ணுற பொருளெல்லாம் ஸ்டோர் ரூமில் வச்சுக்கலாம், ஸ்டோர் ரூமில் வச்சு பூட்டி வச்சுக்கலாம், மறுபடியும் விலை ஏறும்போது கொடுத்துக்கலாம். இதை அப்படி வைக்க முடியாது. 2 நாள் 3 நாள் 4 நாளைக்கு மேலே அழுகி போயிடும், கெட்டு போயிடும், வாங்குவார் இல்லாமல் போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலைதான் விவசாயிகளுக்கு விவசாயிகளுடைய காலம் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு. இடையில பாதுகாப்பான காலங்கள் வந்திருக்குது. ஆனால் பாதுகாப்பான காலத்தில் நம்ம இருக்க மாட்டோம், ஆபத்தான காலத்துக்கு தான் நம்ம நோக்கி போயிடுவோம். அதுதான் மிக முக்கியமான விஷயம். 2011லேருந்து 21 வரைக்கும் தேங்காய் டன்னு 40 ரூபா, 45 ரூபா, 50 ரூபா வரைக்கும் சக்தி விலைன்னு விற்றாரு. டெய்லி உரம் வச்சுட்டு இருந்தார், தினமும் உரம் வச்சாரு. கோழிக்கு தீனி வைக்கிற மாதிரி தேங்காய்க்கு கொப்பரை 140 ரூபா வரைக்கும் விற்றுது 11லேருந்து 21 வரைக்கும். உண்மையா இல்லையான்னு இங்கே இருக்கிற விவசாயிகள் மனசாட்சிக்கு நேர்மையாக தெரியும். உண்மையா இல்லையான்னு தாய்மார்களுக்கும் தெரியும், எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும், தேங்காய் வியாபாரி சமூக அண்ணனுக்கு தெரியும், மகாலிங்கம் அவர்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடியார் காலத்தில், அம்மா காலத்தில் 2011க்கு பிறகு தொடர்ந்து 21 வரைக்கும் விலைவாசி விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்துச்சு. உண்மைனா ஒத்துக்காங்க, இல்லைன்னா விட்டுருங்க. என்ன சொல்றீங்க? அது இயற்கையாக நடந்ததா செயற்கையாக நடந்ததா தெரியாது. ஆனால் விவசாயிகள் நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பாருங்க, ஒரு 2-3 நாள் கொப்பரை 140 ரூபாய்க்கு வந்துச்சு. என்ன நடந்தனே தெரியல. திடீர்னு பிரேக் போட்டு இப்போ 120 125 தாண்ட மாட்டேங்குது. யார் செய்கிறாங்கன்னே தெரியல. உலக அளவில் எல்லா எண்ணெயும் மார்க்கெட் கூடி போச்சு. ஆனால் நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெய்க்கு விலை இல்லை. இதை பற்றி எடுத்து சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான ஆட்களும் அரசாங்கத்தில் இல்லை. நாங்களும் டெல்லி வரைக்கும் போய் மத்திய வேளாண்மைத்துறை அமைச்சரை பார்த்தோம், மத்திய வணிகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலை சந்திச்சோம், நிதி அமைச்சரையும் டெல்லியிலையும் சந்திச்சோம், கோயம்புத்தூர்லையும் சந்திச்சோம். சப்ஜெக்டை புரிஞ்சுட்டு விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிற மாதிரி எங்கேயும் யாரும் இல்லை. அப்போ இதை நாம உணர்த்தணும்னா வட மாநிலத்துல, பஞ்சாப்ல, ஹரியானால மற்றும் உள்ள பகுதியிலெல்லாம் விவசாயிகளுடைய போராட்டம் என்றால் அரசாங்கம் அதிருது. உண்டா இல்லையான்னு நீங்க பேப்பர்ல பாருங்க, அதிருதா இல்லையா? விவசாயிகள் போராட்டம்னா ரயில் ஓடாது, பஸ் ஓடாது, ரோட்ல எந்த வாகனமும் போகாதுங்கிற நிலைமை இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் விவசாயிகளுக்கு போராட்டம்னாலே மக்கள் அதை பத்தி நினைக்கிறது இல்லை. இதுக்கு என்ன காரணம்னா, நீங்களே சொல்றீங்க 170 சங்கம்னு. நான் அடிக்கடி சத்தியவேலன் சொல்லுவேன், எல்லாத்தையும் திரட்டி ஒன்று நினைச்சு ஒரு பெரிய சங்கமா பண்ணுங்கண்ணா, கட்சி சார்பற்ற சங்கமா பண்ணுங்கண்ணா, எல்லாரும் விவசாயிகளும் அந்த ஒரு சங்கத்தை தான் அங்கம் வைக்கணும். அப்ப நாமெல்லாம் அதுல முழு நேர ஊழியர்களா பங்கேற்கலாம்னு நான் சொல்லிக்கிறேன். இல்லையா? நாட்டுல பெரிய தொழில் எது? விவசாயம். பயன் இருந்தாலும் பயன் இல்லாட்டி கஷ்டப்படுறவன் யாரு? விவசாயி தான். சாகர அன்னைக்கும் கூட காட்டுல தண்ணி வாஞ்சுதா, மத்தியானம் செத்து போயிடுவோம்னு நினைச்சா கூட தோப்புல தேங்காய் விழுந்துதா, விழுந்து தேங்காயை பொறுக்குனுதானா, மோட்டார் பீஸ் போகாம ஓடுதா, மாட்டுக்கு தண்ணி வச்சானா, பால் கறந்தானா அப்படிங்கிற எண்ணத்தோட சாகிறவன் யாரு? இது தாய் மேலான உண்மை. ஆனா உலகத்திலேயே அதிக பாதுகாப்பு இல்லாத அன்செக்யூர்ட் மேன் யாருன்னா விவசாயி. இதுதான் நிர்பந்தமான சூழ்நிலை. நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாததுக்கான நிர்பந்தமான சூழ்நிலை இதுதான். நம்ம தொகுதிக்கிறதுனால நான் இங்கே கலந்துட்டேன். அடிக்கடி என்னை அதிரம் தான் தேங்காய் விளையிற பகுதிகளை தஞ்சாவூர் பக்கம், புதுக்கோட்டை பக்கமெல்லாம் கூப்பிடுவாங்க. நான் போகிறதில்லை. ஒவ்வொரு ஊர்லேயும் 33 சங்கம். ஒரே சங்கமாக இருந்தால் ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க, இழிச்சு வாயினா நம்ம இருக்க வரைக்கும் நம்மளை ஏமாத்திட்டே தான் இருப்பார்.
அட வந்திருந்தார்ல கார்த்திகேயன் ஐயா. ஆ ஆ ஆ.
நம்ம ஊரில் நடக்குதுங்கிறனால தான் நான் வந்தேன், இல்லாட்டி நான் வரமாட்டேன். எழுச்சி வாயினா நம்ம இருக்க வரைக்கும், நம்ம யதார்த்தவாதியாக இருக்க வரைக்கும் நம்ம ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. நம்ம குழந்தைகளை, நம்ம பசங்களை, நம்ம பிள்ளைகளை, நம்ம குடும்பத்தை நம்ம எதிர்காலத்தில் காப்பாற்றணும். இந்த தொழில் வேண்டான்னு எல்லாம் விட்டுட்டு ஓடுறான். விவசாயியோட குடும்பத்துக்குன்னா பொண்ணு தர மாட்டேங்கிறான். தீர்வு பண்ணக்கூடிய மருந்து உங்கள் கையில் இருக்குது. இப்போ அண்ணன் சொன்னார், எடப்பாடி என்னென்ன நன்மைகள் செய்தார்னு. திருப்பூர் மாவட்டத்தில் ஈஸ்வரன் சொன்னார், இது இத்தனை நன்மை செய்திருக்கிறார்னு எடப்பாடி என்ன செய்தாருங்கிறது எல்லா விவசாய குடும்பத்துக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும். என்னங்க, சில குடும்பத்துக்கு தான் தெரியும். எத்தனை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டத்தில், நாகப்பட்டினம் மாவட்டத்தில், கடலூரில், சிதம்பரத்தில், அங்கெல்லாம் விவசாயம் தானே தொழில். இத்தனை ஊர் இருக்கிறவங்களும் உணர்ந்திருந்தாங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு 2 தொகுதி ஜெயிச்சிருந்தா இந்நேரம் எடப்பாடியார் முதலமைச்சர் இருப்பார். இருப்பாரா இருக்க மாட்டார்? ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு விவசாயி முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு இனி நமக்கு கிடைக்குமாங்கிறத யோசிச்சுப்பா. நேரடி விவசாயி முதலமைச்சராக வந்து அதை தக்க வைக்காம விட்ட பாவத்தை செஞ்சது யாரு? விவசாயி தான். விவசாய மாவட்டங்களில் தான் நம்ம தோத்தோம். தப்பா நான் சொல்றதை நினைக்கக்கூடாது. நீங்க தயவு செய்து மனசுல இருக்கிற ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துறேன், யாரும் தப்பா நினைச்சக்கூடாது. ஏன்னா தப்பா நினைக்கக்கூடாது, என் மனசுல தோன்றதை நான் சொல்றேன். எல்லாரும் இத்தனை நன்மை செய்தவர் அடுக்குனார ஈஸ்வரன். நாங்க மொத்தத்துல 1,80,000 ஓட்டுல தான் எடப்பாடியார் முதலமைச்சராகிற வாய்ப்பையே விட்டுட்டார். 1,80,000 ஓட்டு தான் எங்களுக்கு திமுகவுக்கு 2021 வித்தியாசம். நமக்கு விவசாயிகளுக்கு நம்ம அப்பன் பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே தொழில் செஞ்ச காலத்திலிருந்து ஒரு மரியாதையைத்தான் பெற்றிருக்கிறோமே தவிர ஏதாவது இத்தனை மக்களுக்கு சோறு போடக்கூடிய நம்ம ஒரு சுகத்தை பெற்றிருக்கிறோமான்னு நான் கேட்கிறேன். போதுமான அளவுக்கு இல்லை, ஒரு அளவுக்காவது சுகத்தை பெற்றிருக்கிறோம். 6 மாசத்துக்கு ஒருக்கா சம்பள உயர்வு வருது, ரிட்டையர் ஆன PF வருது, ESI ஆஸ்பத்திரி இருக்குது, விவசாயிகளுக்கு வைத்தியம் பார்த்துக்கலாம், கிராஜுவிட்டி வருது அப்படின்னு ஏதாவது ஒரு வக்கு வழி இருக்கான்னு வச்சுப்பாரு. 300 வருஷமா விவசாயம் பார்த்த குடும்பம் விவசாயம் தான் பார்க்குது. பழைய காலத்து செவுரு, வீடு, தூணு இதுதான் இருக்கே தவிர விவசாயிக்குன்னு ஒரு வாழ்க்கையில ஒரு நிம்மதியான நிலைமை இல்லை. தயவு செய்து இதெல்லாம் சிந்திச்சு விவசாயிகளுக்கு நான் பணியோட சொல்கிறேன். எதிர்காலம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், நிச்சயமா இருக்கும், உறுதியா இருக்கும், ஆணித்தரமாக இருக்கும். என்னைக்கு எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தாலும் உடனடியாக ஆனைமலையார் நல்லார் திட்டம் நிறைவேற்றப்படும். கொரோனா வராமல் இருந்தால் போன முறையே நிறைவேற்றியிருப்பார். எல்லாம் கூட்டிட்டு போனார். கொரோனா வந்தனால தான் நின்று போச்சு. அதே போல பாண்டியார் புன்னம்புழா திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ரெண்டுக்குமே ஒரு பெரிய கருத்து வேறுபாடெல்லாம் கிடையாது. பாண்டியார் புன்னம்புழா திட்டம் நமக்கு 9 TMC வரைக்கும் தண்ணீர் தரதா சொன்னாங்க. நம்ம 11 TMC கேட்டோம். தண்ணி தரதெல்லாம் பிரச்சனை. தண்ணி எப்படி கொண்டு போறது, அங்கிருந்து பம்பிங் பண்ணி கொண்டு போறது, பம்பிங் பண்றதுக்கு கரண்ட் நிறைய செலவாகுமே, அந்த கரண்ட்டை எங்கே எடுக்கிறது, கரண்ட்டை வந்து சோலார் போட்டு எடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கொள்கை அளவில் முடிவு பண்ணி பாண்டியார் புன்னம்புழா திட்டமும் ரெடி ஆயிடுச்சு. ஆனைமலையார் நல்லார் திட்டமும் ரெடியாகிற பக்குவத்தில் கொரோனா வந்ததுனால அங்கிருந்து IAS அதிகாரி இங்கே வர முடியல, இங்கே இருந்து IAS அதிகாரி அங்கே போக முடியல. நிச்சயமாக அவர் வந்தால் இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான தீர்வு ஏற்படும் என்பதனை சொல்லி, அதே போல விவசாயிகளுக்கு எங்களெல்லாம் இஸ்ரேல் கூட்டிட்டு போறோம்னு சொல்லியிருந்தார். கொரோனா வந்தனால தான் போக முடியல. இஸ்ரேல் பாசன முறை புகுத்தப்பட்டு குறைந்த அளவு தண்ணீரில் ஏராளமான பரப்பில் விவசாயம், ஆண்டு முழுவதும் விவசாயம், அதில் சேர்ந்து ஒருங்கிணைந்த பண்ணையம் செய்வதெல்லாம் இஸ்ரேலில் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கான வாய்ப்பையும் கொரோனா வந்தனால இழந்துட்டோம். உங்களுடைய முக்கியமான கொள்கை தேங்காய் நியாய விலை கடையை தர வேண்டும் என்பது. குறைந்த அளவு எல்லாம் வருஷம் 5000 கோடிக்கு தேங்காய் பாமாயில் வாங்கினா அப்படியே அந்த நாட்டிலிருந்து அந்த நாட்டுக்கு போயிருது. நாங்கெல்லாம் போராடி ஓஞ்சிட்டோம். டெல்லியில போய் ஒவ்வொரு வாரம் இருப்போம். முயற்சி பண்ணிட்டு தான் முடிவை கட்டி மூட்டையை வச்சுட்டோம். உண்மையிலேயே தேங்காய் எண்ணெய் மீது அவதூறு பரப்பப்பட்டிருக்கு. ஆனா பக்கத்துல கேரளாவுக்கு போனா ஆயுர்வேத வைத்தியம் பூரா, மருந்துகள் பூரா எதுல தயாரிக்கிறாங்க?
தேங்காய் எண்ணெயில் சித்த மருத்துவத்தில் தேவையான மருந்துகள் தயாரிப்பதற்கு உண்டான இது பூரா கொப்பரையிலிருந்து எடுக்கிறாங்க. ஆனா MBBS படிச்சு மேல வந்த டாக்டர் எல்லாம் சொல்றது தேங்காய் எண்ணெயில ஆபத்து இருக்குது, ஹார்ட் அட்டாக் வந்துடும், கேரளாவில் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் 100 வருஷம் இருக்கிற மாதிரி கேரளால தான், கேரளால பூரா தேங்காய் எண்ணெய் தானே சமையலுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அங்கெல்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இங்க யாருமே சாகிறது இல்லையா? அவதூறு பரப்பியிருக்கிறாங்க. அதை முறியடிக்கணும் தயவு செய்து. அதை யார் முறியடிக்கணும்? பல முறை சட்டசபையில பேசிட்டேன், நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தேங்காய் எண்ணெயை டெஸ்ட் பண்ணி இதை உபயோகப்படுத்தினா ஆரோக்கியமானதுதான், மற்ற எல்லா எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் சிறந்ததுதான் அப்படின்னு முடிவு செய்ய வேண்டியது யாரு? வேளாண்மை பல்கலைக்கழகம். நம்முடைய வரி பணத்தில் தானே அவங்க செயல்படுறாங்க. அது ஒரு வகை. தேங்காய் எண்ணெய் பயன்பாட்டுக்கு ஏற்றது என்று மத்திய மாநில அரசுகள் ஆராய்ச்சி செய்து அறிவிக்க வேண்டும். நிச்சயமா அப்படி செய்யும் போது முதல் தரமானது சமையலுக்கு பயன்படுத்த ஏற்றது தேங்காய் எண்ணெய் என்பதுதான் முடிவாக வரும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதே போல இந்த வெள்ளை, அதே போல இந்த கேரளா வாடல் நோய், இதுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்க முடியாதா? முடியுமா முடியாதா? 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம். எங்கீங்க?
3 மாசம் சம்பளம் கொடுக்கலன்னு
யூனிவர்சிட்டி கரெக்ட். கொரோனாவுக்கு கூட மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க 3 மாசத்துல. இந்த நோயை கண்டுபிடிப்பதற்கு இந்த வேளாண்மை பல்கலைக்கழகம் என்ன ரிசர்ச் பண்ணியிருக்கு, இது வரைக்கும் என்ன முன்னேற்றமான தகவல் வந்திருக்குது சொல்லுங்க. நம்மளாக விரும்பி தென்னை விவசாயம் பண்ணல. காலப்போக்கில் விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்காம, வேலைக்கு ஆள் கிடைக்காம, இந்த பகுதியில் நிலக்கடலை விவசாயம், மிளகாய், வெங்காயம், காய்கறி, பல வகை மஞ்சள் போன்ற விவசாயம் தான் எங்கள் பகுதியில் இருந்துச்சு. காலப்போக்கில் அதுக்கெல்லாம் ஆள் கிடைக்காம, தண்ணி கிடைக்காம, மழை இல்லாமல் போய் தாக்கு பிடிச்சி செய்யறதுக்கு ஒரே விவசாயம் தென்னைன்னு சொல்லித்தான் அதுக்குள்ள நாங்கள் போனோம். இப்போ நோய் வந்துச்சுன்னா அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன விஞ்ஞானியா? நீங்கள் விஞ்ஞானியா? நீங்கள் விஞ்ஞானியானா இதை கண்டுபிடிக்க முடியும். ரத்தன்குமார் என்ன விஞ்ஞானியா? யாராவது நம்மளால செய்ய முடியுமா? இதுக்காக அரசாங்கம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை யோசிக்க வேண்டிய முக்கியமான கருத்து சொல்றேன். மாநில அரசாங்கம் இவ்வளவு கோடி ரூபாய் விவசாயத்துக்கு செலவு செய்யறேன்னு சொல்லுது, தனி பட்ஜெட் போடுது. இது வரைக்கும் வெள்ளை ஈக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியுது. தண்ணி அடிச்சு கழுவுங்கிறான். முதல் நாள் அடிச்சா மறுநாள் ஜாஸ்தியாகி மூக்குள்ளே போயிடுது. அப்புறம் என்ன பண்றது? வேப்பெண்ணெய் பூசுங்கிறான். வேப்பெண்ணெய் பூசுனா அந்த இடத்துல பூசு, மரத்துல ஏறி எல்லா இலையிலையும் பூச முடியுமா? ஜெகன் ஏறி பூசுவாரா? இதெல்லாம் சிந்திக்கணும். வேளாண்மை பல்கலைக்கழகத்தை முற்றுகையிடுறதா சொன்னீங்கல்ல, நானும் வரேன். ஜெயிலுக்கு போனாலும் வரும். அதுக்கப்புறமா தான் அவனுக்கு அயோக்கியத்தனம் வெளியிட்டு
3 மாசம் சம்பளம் இல்லைன்னு சொல்லி பாருங்க, கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒரு தீர்வே கண்டுபிடிக்க முடியல. கேரளா வாடகை நோய் அந்த காலத்தில் அடுப்பு சாம்பலை கொண்டு போய் போட்டு அவரைக்கொடிக்கு போட்டாங்க. அப்புறம் அது காய்ச்சுது. இப்போ வெள்ளை வந்தால் காய்க்கிறதே இல்லை. பேசி வச்ச மாதிரி மரம் தான் சாகுது. மனுஷனுக்கு எந்த நோய் வந்தாலும் மருந்து கண்டுபிடிக்கிறாங்களே, இதுக்கே கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் அந்த போராட்டத்தை வைங்க.
போதுமான அளவுக்கு சிறை நிற போராட்டம் பண்ணுவீங்க, அப்பதான் அவங்க எல்லாம் திருந்துவாங்க என்பதை சொல்லி விவசாயிகள் வேதனை தீர வேண்டும். எல்லாருக்கும் சோறு போடுறவங்க விவசாயி தான். விவசாயி மண்ணில் கை வச்சா தான் எல்லாரும் சாப்பாட்டில் கை வைக்க முடியும். இது அழகுக்காக சொல்வதல்ல, உண்மையிலேயே. ஆனால் அதிக சிரமங்களை அனுபவித்து வாழ முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் விவசாயி தான். அந்த விவசாயியுடைய வேதனை ஒரு நாள் தீரும். அந்த நாள் எங்கள் தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால் நிச்சயமாக. வேதாந்தம் சித்தாந்தம் நான் பேசவில்லை, மனம் வெதும்பி நான் இந்த கருத்தை சொல்கிறேன். தயவு செய்து அவரை இன்னைக்கு இருக்கிற தலைவர்களில் ஆரோக்கியமான, தூய்மையான, வலிமையான, நல்ல மனம் படைத்த, நம்மை பற்றி தெரிந்த, நம்ம தொழில் செய்யக்கூடிய மனிதர் எடப்பாடியார் என்பதனை சொல்லி நீங்கள்லாம் அதுக்கு கைதட்டி அங்கீகாரம் தர வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தடை செய், தடை செய். பாமாயில் இறக்குமதியை தடை செய். தடை செய், தடை செய். தடை செய், தடை செய். பாமாயில் இறக்குமதியை தடை செய். விநியோகம் செய், விநியோகம் செய். விநியோகம் செய், விநியோகம் செய். ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெயை விநியோகம் செய்.
போராட்டம், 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 விவசாயிகளின் போராட்டம்.
தடை செய், தடை செய். பாமாயில் இறக்குமதியை தடை செய். தடை.